இன்னைக்கு டிவியில பேசினார் பார்த்தீங்களா? அது மறந்துட்டேன் பார்த்தியா எங்க மாமாவை. சாயந்தரம் பார்த்தீங்களா டிவியில பேசினாரு. நவராத்திரி நாளைக்கு பிறக்க போகிறது. அமரா தேஸ்கே குஸ்கே நைக்கே வாயில வசம்பு வச்சு தேய்க்கோ சொல்றாரு. நாளையிலிருந்து 5 அடுக்கு இருந்தது 2 அடுக்கு ஆயிடுச்சான். இதனால ஜனங்க கிட்ட அப்ப இந்த 9 வருஷமா அவங்க இவ்வளவு வாங்கி நீ தான்டா குவிச்ச. இந்த 9 வருஷமா அந்த வரியை போட்டு எங்க தாலி அறுத்து சின்ன சின்ன கம்பெனி எல்லாம் மூட வச்சவன் தான்டா நீ. மூடி அவெல்லாம் செத்து போயிட்ட உடனே 9 வருஷம் கழிச்சு நவராத்திரி பிறக்கும் நாளில் நாங்கள் வரியை குறைக்கிறோம், நீங்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுங்க. போடாடி, உனக்கு குடும்பம் கொடுத்தோன்னா ஒன்றும் தெரியாதுடா, நீ ஒரு நாடோடி பையன், எல்லாம் இருக்கிற எங்க குடும்பம் தான்டா. எங்களை சொல்றான்ல குடும்ப அரசியல், குடும்ப அரசியல், குடும்பம் புள்ள குட்டி இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது. அதனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த 2026 தேர்தல் நீ சுயமரியாதையோடு தன்மானத்தோடு வாழப்போகிறாயா, இல்லை செத்து நாசமா போக போறியா? இந்த திட்டங்கள் எல்லாம் சிவசங்கர் இந்த அரியலூருக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த காலேஜ் கட்டப்பட வேண்டுமா? இந்த பஸ் ஸ்டாண்ட் முழுமை பெற வேண்டுமா? போட்ட சாலைகளை பராமரிக்க வேண்டுமா? உங்கள் வீட்டில் நல்லது கெட்டதுக்கு வருவதற்கு உங்கள் தோழனாக தொண்டனாக ஒருவன் இருக்க வேண்டுமா என்று நினைத்தால் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் இல்லையா? அதான் உண்மை. நான் பிச்சை எடுக்க மாட்டேன். உன் கடமை இதை செய், எங்க உரிமை 5 வருஷம் உங்களுக்கு நாங்கள் பாடுபடுவோம், அதை செய்வோம். தலைவர் தளபதி மீண்டும் முதல்வர் ஆவார். இந்த கட்சி ஆரம்பிச்சு 75 வருஷம் ஆகுது. கட்சியோட 25வது வயசை கொண்டாடணும், தாத்தா கலைஞர் முதலமைச்சர். 50வது வயசை கொண்டாடணும், தாத்தா கலைஞர் முதலமைச்சர். 75வது ஆண்டை கொண்டாடணும், எங்க அண்ணன் தளபதி முதலமைச்சர். நாங்கள் 100வது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் உதயநிதி முதலமைச்சர். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம்.